இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா ஒரு 28 ஏக்கர் பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. 28 ஏக்கர் விவசாய நிலம். மெயினாக NH ரோட்லேருந்து சரியாக ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் வந்துருங்க. நீங்கள் பார்த்த ரோடு பார்த்தீங்கன்னா தலைவாசல் கூட்டு ரோடுலேருந்து விருதாச்சலம் போகிற மெயின் NH road அதாங்க. இந்த NHலேருந்து சரியாக 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இடம் வந்துருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 28 ஏக்கருங்க. இந்த 28 ஏக்கரில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9.5 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டிருக்கிறாங்க. கரும்பு மட்டுமே பார்த்தீங்கன்னா 9.5 ஏக்கருக்கு கரும்பு போட்டிருக்காங்க. இந்த 9.5 ஏக்கராக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனி கிணறுங்க. இந்த 28 ஏக்கரா பொறுத்தவரையிலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் 3 கிணறு வந்துடுங்க, வடியாத தண்ணிங்க. இந்த 3 கிணத்துல பார்த்தீங்கன்னா முதல் 9.5 ஏக்கராக்கு இது வந்து முதல் கிணறுங்க. 7.5 HP free சர்வீஸோடு இருக்குதுங்க. இந்த 28 ஏக்கரா முழுவதுமே பார்த்தீங்கன்னா வாய்க்கா பாசன வசதி இருக்குது. கரும்பு வயலுக்கெல்லாம் வாய்க்கா பாசன வசதி, குச்சிக்கிழங்கு வயலுக்கெல்லாம் சொட்டு நீர் பாசன வசதிங்க. பாரு, இது வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுங்க, ப்ரைவேட் ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க. அந்த ஸ்கூலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா 2 வயல், மூணாவது நம்ம வயலுங்க. ரொம்ப பக்கமே தாங்க இருக்குது. பாருங்கள், இது வந்து குச்சிக்கிழங்கு வயலுங்க. இந்த குச்சிக்கிழங்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 ஏக்கராக்கு போட்டிருக்காங்க. இந்த 7 ஏக்கராக்குமே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசன வசதியோடு இருக்குதுங்க. குச்சிக்கிழங்கு மொத்தம் 7 ஏக்கராங்க. இந்த குச்சிக்கிழங்குல எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 ரகம் இருக்குங்க. ஒரு ரகம் பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் வருமானம் தரக்கூடியங்க, அறுவடைக்கு வருங்க. இன்னொரு ரகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 மாதங்க. பாருங்கள், இது வந்து கீழ் வயல் ஃபுல்லாகவே குச்சிக்கிழங்க, மேல் வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரும்பு. கரும்புக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வாய்க்கா பாசன வசதிங்க. இந்த ஏரியா பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து வேலையாட்கள் பிரச்சனை இல்லைங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து வேலைக்கு ஆட்களும் வந்துடுறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு குடும்பம் தங்கி இந்த வயலும் பார்த்துக்கிறாங்க. பாருங்கள், இந்த 7 ஏக்கரா முழுசுமே வந்து குச்சிக்கிழங்குங்க. இந்த குச்சிக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனங்க. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எனி டைம் காட்டில் ஆளுங்க வேலை செஞ்சே இருக்கிறாங்க. உங்களுக்கு பராமரிப்பு காடை பார்க்குறப்பே தெரியும் எந்த அளவுக்கு பராமரிப்போடு இருக்குன்னு. பாருங்கள், நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த இடத்த. குச்சி கீழ் வழங்கு ஃபுல்லாக குச்சிக்கிழங்க, மேல் வயல் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரும்புங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முத்து சோளம் போட்டிருக்காங்க. இந்த முத்து சோளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3.5 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா முத்து சோளம் போட்டிருக்காங்க. முத்து சோளத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வாய்க்கா பாசன வசதிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கருங்க. இந்த 3.5 ஏக்கர் அளவுக்குமே பார்த்தீங்கன்னா வாய்க்கா பாசன வசதியோடு போட்டிருக்காங்க. மொத்தம் 28 ஏக்கராக்குமே 10 to 12 ஏக்கரா வரலும் சொட்டு நீர் பாசன வசதிங்க. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்க்கா பாசன வசதியோட வந்துடுதுங்க. அடுத்த வயல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த வயல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோலிஸ் கிழங்குங்க. இது வந்து கோலிஸ் கிழங்குன்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கருக்கு போயிட்டுருக்காங்க. இதோட வருட காலம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தில் அறுவடை பண்ணுற காலங்க. இது மூலிகை எண்ணெய் எடுக்கிறதுக்கு இந்த கோலிஸ் கிழங்கு பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழை மரங்க. வாழை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 50லேருந்து 60 மரம் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு பிட்டாக தாங்க வச்சுருக்காங்க. வீட்டை சுற்றி ஒரு 20-30 மரம் இருக்குங்க. காட்டுடைய மிடில் கிணத்து பகுதியில் ஒரு 20-30 மரம் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த 28 ஏக்கரோடைய இரண்டாவது கிணறுங்க. முதல் கிணறு அந்த 9.5 ஏக்கர் கரும்பு தோட்டத்தோட முடிஞ்சுங்க. ரெண்டாவது கிணறு பார்த்தீங்கன்னா இந்த குச்சி கிழங்கு முத்து சோளத்துக்கெல்லாம் சேர்த்து இது வந்து ரெண்டாவது கிணறுங்க.
இந்த 28 ஏக்கர் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கிணறுங்க. இந்த 3 கிணறுமே பார்த்தீங்கன்னா சர்வீஸோட தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டாவது கிணத்துக்கும் 7.5 HP சர்வீஸுங்க. முதல் கிணத்துக்கும் 7.5 HP, ரெண்டாவது கிணத்துக்கும் 7.5 HPங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மலை வேம்புங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மலைவேம்பு மரங்க. இந்த மலைவேம்பு மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 ஏக்கருக்கு போட்டிருக்காங்க. 2 ஏக்கர் முழுவதுமே மலைவேம்பு மரம் வச்சுருக்காங்க. ஒரு தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மரம் இருக்குங்க. மலைவேம்பு மரம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மரம் இருக்குது. 2 ஏக்கர் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மலைவேம்பு தாங்க வச்சுருக்காங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுக்குங்க. இந்த வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம் வச்சுருக்காங்க. இந்த சவுக்கு மரம் மட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு 2 to 2.5 acre முழுவதுமே சவுக்கு வச்சுருக்காங்க. இந்த சவுக்கு மரத்தோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 8000 முதல் 10,000 மரம் வரலும் இருக்குன்னு சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கர் சவுக்குங்க. 8000 முதல் 10,000 மரம் வரலும் வச்சுருக்கிறாங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 தென்னை மரம் வந்து கன்று தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிணறு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து 3வது கிணறுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 கிணறுங்க. 3மே பார்த்தீங்கன்னா சர்வீஸோட தாங்க இருக்குது. 2 கிணத்துக்கு வந்து 7.5 HP சர்வீஸுங்க. இந்த கிணத்துக்கு வந்து 5 HP சர்வீஸுங்க. இந்த 28 ஏக்கரை பொறுத்தவரையிலும் போர் கிடையாதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாடு வச்சுருக்காங்க. பாருங்கள், மாட்டுக்கு வந்து சக்கரை பழம்னு சொல்லிட்டு நிழலுக்கு வச்சுருக்காங்க. 2 மாடு வச்சுருக்காங்க இந்த இடத்த பொறுத்தவரையிலுங்க. வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு 2 வீடு இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 வீடுங்க. இந்த 2 வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வேலையாட்கள் இங்கே வேலை செய்கிறவங்க, இந்த காடை பார்த்துக்கிறவங்க தாங்க இதில் தங்கியிருக்காங்க. நம்ம வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு வீட்டை வந்து அவங்களுக்கு ஒதுக்கி ஒரு வீட்டை நம்ம இருந்துக்கலாங்க. வீட்டுக்கு ஏற்றாப்புலே பார்த்தீங்கன்னா கொய்யா மரங்க. பாருங்கள், இது வந்து கொய்யா மரம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாட்டு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. மாட்டு ஷெட்டு தனியாக இருக்குதுங்க. அது போக நமக்கு வந்து வண்டி வாகனம் நிறுத்துகிற மாதிரி ஷெட்டும் தனியாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாகப்பழம் மரம் ஒரு மரம் இருக்குதுங்க. நாகப்பழம் மரம் ஒன்று இருக்குங்க. சுண்டக்காய் செடி ஒன்று போட்டிருக்காங்க. சுண்டக்காய் செடி மெயினாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து வெள்ளை இருக்கன் செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப நல்லதுங்க. வீட்டுக்கு எதிர்த்தாப்புலே இருக்குங்க. நம்ம வீடும் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்துருக்கேன். கிழக்கு திசை பார்த்த மாதிரியே இந்த வெள்ளருக்கன் செடி இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தலைவாசல் கூட்டு ரோட்லேருந்து விருதாச்சலம் வேப்பூர் போகிற ரோடுங்க. இப்போ இந்த இடத்துலேருந்து சேலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 95 கிலோமீட்டருங்க. 95 கிலோமீட்டர் சேலம் வருங்க. ரைட் சைடு விருதாச்சலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 45 கிலோமீட்டரில் வருங்க. நம்ம இடத்துலேருந்து பக்கத்துலேயே இருக்கிற பெரிய ஊர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வேப்பூர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தாங்க. வேப்பூர் 10 கிலோமீட்டருங்க. நயினார்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அது வந்து இங்கேருந்து வெறும் 4 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஹைவே ரோட்லேருந்து இந்த ஆப்போசிட் ரோடு பார்த்தீங்க, ஆப்போசிட் ரோடு தாங்க நம்ம இடத்துக்கு போகிற வழி. இந்த ஹைவே ரோட்லேருந்து சரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 300 மீட்டர் தாங்க. இந்த 300 மீட்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து பஞ்சாயத்து ரோடு தாங்க. இது வந்து 25 அடி அகலம். 300 மீட்டரே நம்ம இடம் வந்துருங்க. நம்ம இடத்த பொறுத்தவரையிலும் 800 அடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரோடு பாயிண்ட்டுங்க. 800 அடியுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரோடு பாயிண்ட்டு. இந்த 28 ஏக்கரா முழுவதுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி அமைக்கப்பட்டிருக்கு. சுற்றிலுமே வந்து கம்பி வேலியோட தாங்க இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 28 ஏக்கரா. ஒரு ஏக்கர் விலை 30 லட்சம் தான் சொல்கிறாங்க. கிரயத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க.